ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே போர் நிலவரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே நம்ம காசாவில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது, நேற்றைய தினம் ஜும்மாவுடைய நாளில் கூட வந்து பார்த்தா ஐம்பது பேர்த்துக்கு மேலே வந்து தாக்குதலில் இறந்துருக்காங்க. தொண்ணூறு பேர்த்துக்கு மேலே வந்து படுகாயமடைந்து ஊனமடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து காசாவில் அத்துமீறின தாக்குதல்கள் போய்கொண்டே இருக்குது. நேற்று வந்து அங்கிருந்த இடுபாடுகளுக்கு அடியில் இருந்த ஒரு நபரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீனத்துடைய ஒரு வாலிபராக இருக்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக அவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கக்கூடிய விஷயமே தெரியாமல் அவங்க பேரண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. என்ன ஆனாருன்னு தெரியல, அவர் உயிரோடு இருக்காரான்னு தெரியல, இறந்துட்டாரா, எங்கே மாட்டியிருக்காரு அப்படிங்கக்கூடிய விஷயமே தெரியாமல் இருந்துச்சு. ஒரு வருஷம் கழித்து நேற்று வந்து அவர் இடுபாடுகளுக்கு இடையிலிருந்து ஜனாசாவாக மீட்கப்பட்டிருக்காரு. அங்கே நிறைய பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. ஆனாலும் எங்கே இருக்கிறாங்க, எங்கே இறந்துருக்காங்க, எந்த கட்டிடத்துக்கு கீழே இருக்காங்கன்னு தெரியாத நிலைமை தான் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க நாற்பத்தி ஐயாயிரம் பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு இதுவரையும் வரக்கூடிய தகவல் எல்லாமே அது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது ப்ரூஃபாகவே இவங்க இவங்க இறந்துருக்காங்க, இந்தந்த நபர் இந்தந்த இடத்துல இறந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த கிரசன்ட் அமைப்பே வந்து மீட்கும் போது வந்து கொடுத்த பதிவு தான். ஆனால் அது இல்லாமல் இதற்கும் அதிகமாக, இதை விட ரெண்டு மடங்கு அதிகமாகவே என்ன ஆயிருக்காங்கன்னா கட்டிடங்களுக்கு இடையில வந்து இறந்துருக்காங்க, காணாமல் போயிருக்காங்க. அந்த உடல்கள் வந்து பார்த்தா கிடைக்காம கூட போகலாம். ஏன்னா இஸ்ரேல் இராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க இறந்தவங்களை கொண்டு போய் அவங்களுடைய நாய்க்கெல்லாம் வந்து உணவாக போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் இராணுவம் எத்தனையோ பேர்த்த உறுப்புகள் திருடுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் பெரும் பெரும் குழிகளை தோண்டி வந்து புதைச்சிட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் முழுசாக கண்டுபிடிக்கல. ஒரு நாலஞ்சு குழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த குழிகள்லேயே இரநூத்தம்பது முந்நூறு டெட் பாடிஸ்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்டா அந்த மாதிரி எத்தனை குழிகள் வந்து அவங்க வச்சுருக்காங்க, யார் யார் எங்கே போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. அப்படிதான் வந்து இப்போ ஒரு வருஷம் கழிச்சு ஒருவரை வந்து இடுபாடுகளுக்கு இடையிலிருந்து எடுத்திருக்காங்க. இடுபாடுகளுக்கு இடையிலேருந்து எடுக்கணும்னாவே அதுக்கு நவீன ஆயுதங்கள்லாம் தேவை. அப்படி எந்த ஒரு ஆயுதமும் அங்கே உள்ளே போக போகிறதில்ல. புல்டோசரோ இல்லை வந்து ஏதாவது வந்து இந்த மீட்பு பணிக்கு தேவையான ஆயுதங்களோ இல்லை வாகனங்களோ உள்ளே போகணுன்னா கூட இஸ்ரேல் கண்டிப்பாக பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. மிச்சம் ஏதாவது அங்கே இருந்தால் கூட காசாக்குள்ளே அதன் மீதும் தாக்குதல் நடத்தி அதை அழிச்சிட்டு தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னா, நிறைய பேர் வந்து உள்ளே இறந்து உள்ளக்குள்ளேயே இருக்கிறனால அவங்களுடைய வாடைகள்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. இதனால பெரிய கிருமிகள் தான் ஏற்படும். ஏன்னா வந்து இறந்தவங்கெல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே வந்து போகும்போது மக்கி போயிடுவாங்க. அப்படி இல்லாட்டினா என்ன ஆயிடுவாங்கன்னா இந்த மாதிரி வந்து அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி இறந்து எங்கேயாவது வந்து கட்டிடங்களுக்கு இடையில மாட்டியிருக்கும் போது அவர்கள் மூலமாக வந்து நோய்கள் வந்து பரவிட்டு இருக்கு. இது இங்கே நடந்திருக்கு. அப்படியே நம்ம நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறனால காசாவை மட்டும் இல்லை, வெஸ்ட் பேங்க்லேயும் ஏதாவது ஒரு அராஜகத்தை பண்ணிட்டு தான் இருப்பாங்க இஸ்ரேல் இராணுவம். அப்படி பார்க்கும்போது நேற்று வந்து அங்கே வந்து மருதா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் நேற்று ஜும்மாக்கு வந்து தயாராக இருந்திருக்கு. ஜும்மா நேரத்தில் தொழுகிறதுக்காக ரெடி செட்டப்பில் இருந்திருக்குது. அந்த சமயத்தில் உள்ளே போய் அந்த பள்ளிவாசலை எரித்து அந்த பள்ளிவாசலுடைய செவுத்துலாம் ரொம்ப வந்து தகாத வார்த்தைகளை கொண்டு வந்து என்னென்னமோ எழுதிலாம் வச்சுட்டு போயிருக்காங்க. இதுக்கும் அங்கே இஸ்ரேல் இராணுவம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பொருளை கொடுத்து இந்த மாதிரி செய்ய வச்சிடறாங்க.
இராணுவம் செய்கிறதில்ல, இஸ்ரேல் இராணுவம் அவங்க சப்போர்ட்டுக்கு நிற்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணிடுறாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த செட்டிலர்ஸ் செய்கிறாங்க. அந்த செட்டிலர்ஸை தட்டி கேட்கறதுக்கு அங்கே ஆளே இல்லாமல் இருந்துட்டுருக்கு. ரொம்ப ஒரு மோசமான நிலைமை தான் வந்து வெஸ்ட் பேங்க்லேயும் வார வாரம் வெள்ளிக்கிழமை நடந்து கொண்டே இருக்குது. இது நேற்று வெஸ்ட் பேங்க்லேருந்து வந்திருக்கு. அதனால தான் அங்கே வந்து ஜெனின் படையெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்தையும் இன்னும் வந்து ஃபத்தாஹுடைய போலீஸையும் எதிர்க்க வேண்டிய நிலைமை வருது. ஏன்னா இந்த ஃபத்தாஹுடைய போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேலுடைய இராணுவத்தை வந்து அடக்காமல் அதுக்கு பதிலாக மாறாக போராளிகளை அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இவர்களையும் சமாளிக்க வேண்டிய நிலைமை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது நேற்று அங்கே நடந்திருக்கு. அப்படியே நம்ம இன்னொரு விஷயத்தை வந்து இணையப்படுத்திடலாம். நம்ம நேற்று வீடியோவில் என்ன சொன்னோம், இலங்கைக்கு ஒரு நபர் வந்து இஸ்ரேல்லேருந்து தப்பிச்சு வந்திருக்கான். அதாவது வந்து அங்கே இருந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்து ரஜப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, ஒரு நாலஞ்சு வயசு குழந்தை தான். அந்த குழந்தையை வந்து ஈவிரக்கம் இல்லாமல் வந்து மரணமடைய செய்தது மட்டும் இல்லாமல் அதை தன்னுடைய ஃபேஸ்புக்கு இன்னும் ட்விட்டர்ல எல்லாம் போட்டு அதை வந்து பெருமையாக நான் தான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பேசி தெரிஞ்சுட்டு இருந்த ஒரு நபர். அந்த நபரை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஐசிசி ஐசிஜே எல்லாம் வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கும்போது அந்த நபருக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து அந்த ஆளே வந்து நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாலெல்லாம் போட்டனால அந்த வீடியோ மூலமாக அவனே வந்து ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் வந்து பிடிவாரண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த நிலைமையில தான் இப்போ இலங்கையில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு தகவல் தெரிய வந்திருக்கு. தகவல் தெரிய வந்தோன்னே என்ன ஆயிருக்குன்னா, என்ஜிஓலேருந்து வந்து அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கிளைம் பண்ணியிருக்காங்க, இவனை நீங்கள் பிடிங்கன்னு சொல்லிட்டு. பிடிங்கன்னு சொன்னதுக்கு பிறகு அப்போ ஃபஸ்ட்டு வந்து இலங்கையில் எதுவுமே பிடிக்கல. இருந்தாலும் நேற்று முழுவதும் முந்தா நேற்று முழுவதும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, மக்கள் எல்லாம் அந்த ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இவனை வந்து என்ன பண்ணுங்க, பிடிங்க, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் பண்ணதுக்கு பிறகு இலங்கை அரசுக்கே வந்து ஒரு அழுத்தம் வரதை தெரிஞ்சுட்டு இலங்கை அரசுக்கே ஒரு அழுத்தம் வரதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயம் வந்து இஸ்ரேலுக்கு போயிருக்கு. இஸ்ரேலுக்கு போனதுக்கப்புறம் நெத்தனியாகு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய இராணுவம்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உடனே அந்த மனிதனை வந்து கிளம்பி வர சொல்லி இலங்கையில இருந்து அவசர அவசரமாக வந்து இஸ்ரேலுக்கு அந்த மனிதன் வந்து என்ன பண்ணியிருக்கான், போயிருக்கான். ஏன் இஸ்ரேலுக்கு போகிறான்னா, இஸ்ரேலில் மட்டும் இருக்கும்போது தான் அவங்கள யாரும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இஸ்ரேலை தவிர எந்த நாட்டுக்கு போனாலும் யார் வேணால் அரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ஐசிசியும் ஐசிஜேவும் அப்படி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. தைரியம் இருக்கவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்படி வந்து பார்க்கும்போது இப்போ இலங்கையிலேருந்து அவனை அவசர அவசரமாக இஸ்ரேல் வந்து மீட்டிருக்காங்க. இதுவே வந்து ஒரு பெரும் அசிங்கம் தான். அவன் வந்து சுதந்திரமாலாம் சுத்த முடியல. ஏன்னா மக்கள் வந்து அவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் கூட வந்து ஒன்றும் செய்யலை. மக்கள் அழுத்தம் கொடுத்தனால கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய நிலைமை வருது இலங்கையில். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், இஸ்ரேல்லேருந்து இப்படி வந்து கூப்பிட்டுட்டாங்க. இது கூப்பிட்டுட்டது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு விஷயம் நடந்திருக்குது. என்னன்னா, நெத்தன்யாகு இப்போ போலாண்டுக்கு போகலான்னு இருந்தான். எதுக்காகன்னு வந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து அங்கே வந்து இந்த யூதர்களெல்லாம் அழிச்ச அந்த நாசி படைக்கு எதிராக வந்து ஒரு நினைவு தினம் மாதிரி ஒரு செட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இவங்க தான் வந்து போய் வந்து இனாகிரேட் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா இவங்க தான் யூதர்கள், இவங்கள தான் வந்து நாசி படைகள் வந்து அழிச்சாங்க, அதனால இவங்கள கூப்பிடாம இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் போவாங்க. இது போலாண்டில் நடக்கும். போகிறதுக்காக இருந்த நெத்தன்யாகு இந்த ஒரு விஷயம் நடந்து அந்த மனிதன் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு போனதுக்கப்புறம் இதே நிலைமை தான் நமக்கு போலாண்டில் கிடைக்கும். போலாண்ட் கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணுது, கெஸ்ட்டாக கூப்பிடுது, சரி அவங்க வந்து அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, ஓகே. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த கொலகார பாவியை வெளியே துரத்துங்கன்னு சொல்லுவாங்க. அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டு கொஞ்சம் நீங்கள் போயிருங்க, இல்லாட்டினா வந்து அது தப்பாக போயிரும்பாங்க. அப்போ அசிங்கமாக வந்து என்ன ஆயிரும்னா போன கையோட வந்து பயந்து ஓடி வந்த மாதிரி ஆயிரும். அது வந்து வரலாற்றுலேயே ரொம்ப ஒரு கேவலமாக போயிடும் சொல்லிட்டு நெத்தனியாகு நான் எங்கேயும் வரல, நான் இஸ்ரேல்லையே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதை வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்த ஒரு விஷயத்தை கேன்சல் பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் தான். நம்ம நினைக்கிற ஒரு சின்ன விஷயம், எங்கே இலங்கைக்குள்ளே ஒரு மனிதன் வந்தான் அவனுக்கு எதிராக வந்து ஹேஷ்டேக் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனால் அது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு. அவனை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக இஸ்ரேல்லேருந்து கூப்பிட்டுருக்காங்க. அவன் ஒருத்தன் தானேன்னு அரெஸ்ட் பண்ணிட்டு போட்டுலாம் விட மாட்டாங்க. அது அவங்களுடைய இஸ்ரேலுக்கே கேவலம். அதனால அவனை அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது அவங்களுடைய மான பிரச்சனை. அவசர அவசரமாக அவனை கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இவனுக்கே இந்த நிலைமைனா என்னையெல்லாம் யார் மதிக்க போறான்னு சொல்லிட்டு நெத்தனியாகு அந்த மக்கள் வந்து கண்டிப்பாக போலண்ட் மக்கள் என்னை எதிர்ப்பாங்கன்னு பயந்துட்டு இப்போ வந்து அப்பாயின்மெண்ட்டே கேன்சல் பண்ணிட்டு இஸ்ரேல்லே இருக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. இத்தனைக்கும் காரணம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அங்கே இலங்கையில் இருக்கவங்க வந்து அந்த ஒரு விஷயத்தை ஒரு அழுத்தம் கொடுத்ததாக தான் இருக்குது. இதை தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்கிறோம், நம்மளால இங்கிருந்து எதையுமே அங்கே செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த சோசியல் மீடியாலாம் வளர்ந்துருக்கிறனால இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ விஷயங்கள் மனிதர்கள் வந்து தாக்கம் வந்து தாக்கம் செலுத்தி கொண்டு இருக்காங்க. இன்னைக்கு மக்களுடைய பார்வைக்காவது வந்து ஆட்சியாளர்கள் நல்லதவங்களாக இருக்கிறதுக்காகயாவது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து எடுப்பாங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளவோ நான் வந்து உறவுகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக வந்து மக்களுக்கு ஆதரவாக தான் வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முடிவெடுக்க வேண்டிய நிலைமை வருங்கிறனால தான் எல்லாருமே எல்லா இடமே இந்த நாடு அந்த நாடெல்லாம் இல்லை, எல்லா நாட்டிலையுமே அந்த ஒரு அழுத்தம் வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு எதிராக வந்து கொண்டு இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்துட்டு இருக்கு. யார் எலெக்ஷனில் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர்களாகவே இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில் அமெரிக்காலையும் ட்ரம்ப் என்ன சொன்னார், நான் வந்தேன்னா யுத்தத்தை ஒரு நிமிஷத்துல நிறுத்துவேன், ஒரு நாள்ல நிறுத்துவேன்னு சொல்லி தான் வந்திருக்காரு. அப்போ கடைசியில் பார்க்கும்போது பாலஸ்தீனத்துக்கான ஒரு நல்லதை கொண்டு வந்து முஸ்லீம்கள் தான் அதிகமாக ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அமெரிக்கா உட்பட எல்லா நாட்டிலையுமே இப்போ பாலஸ்தீன ஆதரவாளர்கள் தான் ஆட்சியில் வந்து அமர்த்தப்படுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க. குறைந்தது நம்ம அதாவது செய்யணும். அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயிரையும் நம்மளால் காப்பாற்ற முடியாது. நம்ம எத்தனை பேசினாலும் சரி அங்கே எதுவுமே மாறப்போகிறதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த அழுத்தம் அங்கே எத்தனையோ விஷயங்களை வந்து கொடுத்துருக்கு. இன்றைக்கி நெத்தனியாகும் அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் கேன்சல் பண்ணதெல்லாம் வந்து இவங்களுடைய அசிங்கத்துடைய உச்சம். எந்த அளவுக்கு இவங்க பயந்து போய் கிடக்குறாங்க, இவங்களை மக்கள் விரட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து காட்டக்கூடிய விதத்தில் இருக்குது. கடைசியே நம்ம வந்து யாரை பற்றி பார்க்கணும், இவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம சவுதியை பார்க்கணும். சவுதியை பார்க்கும்போது நமக்கே கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொடுத்து இஸ்ரேலை ஒரு கட்டத்தில் வந்து தனி நாடாக அங்கீகரிக்கிறதுக்காக சவுதி ஒத்துக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்திகள் வந்துருச்சு. இன்னும் வாயை திறந்து அவங்க சொல்லலை, அவ்வளோதான் பாக்கியோ தவிர அதற்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. ஓகே, எங்களுக்கு பாலஸ்தீனத்தை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அப்புறமா அங்கீகரிச்சுக்கோங்க, நாங்கள் முதல் உங்களை அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது மட்டும் நடந்தால் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, பாலஸ்தீன மக்கள் அடிமைகள்னு சொல்லி சாசனமே எழுதி கொடுத்த நிலைமைக்கு ஆயிரும். ஏன்னா முக்கியமான சில நாடுகள்லாம் இந்த சவுதி போன்ற நாடுகள்லாம் வந்து அங்கீகரிக்காததின் காரணமாக கூட கொஞ்சம் ஒரு அழுத்தம் இருந்துட்டு இருக்காமா அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு, நம்ம பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணுமா அங்கீகரிக்க கூடாதான்ட்டு. ஆனால் சவுதியில் அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்டா இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிச்சிட்டாங்கன்னா இஸ்ரேல் என்ன சொல்லுவான்னா பாலஸ்தீனம் அப்படிங்கிறது ஒரு நாடே கிடையாது, அதுவும் இஸ்ரேல் தான் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், முழுசாக அவனுடைய கிரியேட்டர் இஸ்ரேல் கான்செப்டில் ஃபுல்லாக வளைச்சு தான் உள்ளே போட போகிறான். அதற்கு வந்து அது வந்து பெரிய காரணமாக இருக்க போது சவுதி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து என்ன பண்ண மாட்டோம், பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்காம நாங்கள் கொடுக்க மாட்டோம், உங்களை அங்கீகரிக்க மாட்டோம்னாங்க. அப்படியே வந்து அழுத்தம் வர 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 என்ன ஆயிருதுன்னா அப்படியே மாறி போய் இல்லை இல்லை இப்போ நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஆனால் வந்து என்ன பண்ணுறோம், அதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம், நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கீகரித்ததுக்கு பிறகு நீங்கள் அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பேச்சுக்கு சொல்கிறது. அப்படி வந்து இஸ்ரேல் வந்து அங்கீகரிக்கவே மாட்டான். அவன் வந்து எதை வந்து டீலிங்கில் வைப்பானா, பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை வைக்க மாட்டான். அதுக்கு பதில் வந்து என்ன பண்ணுவான்னா வர்த்தக ரீதியாக ஆயுத ரீதியாக உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் அவன் டீலிங்கில் வைப்பான். அந்த டீலிங்க்கு தான் வந்து சவுதி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ தவிர வெளிப்படையாக சொல்லும் போது இப்படி ஒரு விஷயம் வந்து பொய்யாக சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இப்படி ஒரு விஷயம் மட்டும் நடக்காமல் இருந்தால் நல்லதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலஸ்தீன மக்களை அத்தனை பேர்த்துக்குமே இவங்க செய்யக்கூடிய துரோகமாக இருந்து கொண்டிருக்கு. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.